இது வந்து ஐயா, அதாவது மைட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, சிலந்தி பூச்சி. இது என்ன ஆகும் சொன்னா ஐயா, இந்த சாரை உரியும் மேல இருக்கு சின்ன குறும்பையா இருக்கும்போது அந்த குறும்பையில இருக்கிற நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை வந்து பூச்சிகள் உரியிற மாதிரி அந்த தேங்காய்க்கு மேல இருக்கிற செல் சாப், அதாவது ஈரப்பதத்தை அது உறிஞ்சதும் இந்த இடம் வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிரும். அப்ப என்ன ஆகும் சொன்னா காய்கள் வந்து சிறுத்துட்டு அப்படியே குறும்பையை உளுத்து விட்டுரும். அடுத்து உள்ள பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, இதே மாதிரி கருப்பா நம்ம இளநீர்னு சொல்லுவோம் பாத்தீங்க, அது அப்படியே வெடிச்சு வெளியேறினதும் உள்ள வந்து பங்கஸ் ஃபார்ம் ஆயிரும். பூஞ்சா பெருக்க வேண்டிய காய் சின்னதாயிரும். அந்த காய் வெடிச்சு இதெல்லாம் ஏன் வருதுன்னு சொன்னா காரணம் அதிக உஷ்ணம். உஷ்ணம் இருக்கக்கூடாது. அந்த வேர்கள் வந்து மேல வேற வருகின்ற வேர்களை அப்படியே மூடிடணும். அந்த வேர்கள் மேல தெரிய தெரிய தென்னை மரம் வந்து சத்துக்களை எடுக்கிற வேர்களுடைய எண்ணிக்கை குறையும் போது மரம் வந்து மட்டைய சிறுத்து காய சிறுத்து குறும்பைகளை உதிர்த்து மரம் உயிருக்கு போராடும்.